Hi viewers, welcome to our channel. ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் வீடியோ பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரசப்பொடியும் புளியும் சேர்த்தாமல் அருமையான ஒரு rasam இந்த குளிருக்கு சூப்பராக வைக்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு வாணலியில் அரை டீஸ்பூன் மல்லி, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை, நாலையும் சேர்த்தி நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். எண்ணெய் நெய் எதுவும் சேர்த்த வேண்டாம். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கலர் மாறி வர்ற வரைக்கும் இந்த அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி இந்த மாதிரி கொரகொரப்பாக பொடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். இப்போ இது கூட ரொம்ப கொஞ்சமாக கால் டீஸ்பூனை விட கம்மியாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு வறுத்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியும் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு லேசாக வறுத்து விடலாம். வறுபட்ட உடனே கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் ரெண்டும் சேர்த்துட்டு ஒரே ஒரு தக்காளியை நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். அடுப்பு சிம்லையே இருக்கட்டும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும் தக்காளியிலிருந்து, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். பாருங்கள், நல்லா கலர் மாறி எப்படி வதங்கி வந்திருக்கு பாருங்கள் தக்காளி. இந்த அளவுக்கு வதக்கிட்டு இப்போ இது கூட ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். மிளகாயோடு சேர்த்தி நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளியிலிருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக அந்த பருப்பு பாத்திரத்துலேயே தண்ணியை அலசி சேர்த்துக்கலாம். இப்போ கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க ரசத்துக்கு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாம் அப்படியே. இப்போ இது கூடவே rasam பொங்கி வர்றதுக்கு முன்னாலேயே ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு இது கூட சேர்த்துக்கணும். அதையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம் ஒரு தடவை. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். rasam கொதிக்கெல்லாம் வேண்டாம். அப்படி பொங்கி வரும்போது இது மேலே அப்படி பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது. பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரசப்பொடியே சேர்த்தாமல் அருமையான rasam ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.